தீபாவளி அன்றைக்கி மொதல் நாள் ஒரு சீரக சம்பா சிக்கன் பிரியாணி லார்ஜ் ட்ரே வந்துருந்துச்சு. தீபாவளி கேதரிங்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து என்னோடய ஃபுட்டு இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை, என்னோடய போஸ்ட் பார்த்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி நான் 6:45க்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அவங்களுமே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் பார்த்திங்கன்னா வேறு வேறு ஸ்டேட் மக்கள் இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஃபுட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அடுத்த நாள் வந்து சண்டே வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கு வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒவ்வொருத்தவங்க ஒரு ரைஸ் எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து தேங்காய் சாதம் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். Canada வில் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நல்லா கிடைக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு 10 தேங்காய் வாங்கினா கண்டிப்பாக ஒரு 3 தேங்காய் கெட்டு போயிருந்திருக்கும். அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு நல்ல ஃப்ரெஷ் தேங்காய் வந்து கிடைக்காது. நான் வந்து இன்றைக்கி காலையில் தேங்காய் சாதம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் அவங்க வீட்டுக்கு. அன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி தான் நல்லா ஃபால் கலர்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சு.